Hi friends, welcome to Gomu's lifestyle. உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை தாங்கவே முடியலையா? என்ன தான் மருந்து வச்சாலும் திரும்ப திரும்ப கரப்பாம்பூச்சி வந்துக்கிட்டே இருக்கா? அப்போ இந்த ஒரு லிக்விட் இருந்தாலே போதும், ஒரு கரப்பாம்பூச்சி பல்லி கூட உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் காயாக வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை பழுக்க வைக்கிறதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே கவர்லேயே வச்சுருவாங்க. அந்த மாதிரி கவரில் வச்சு பழுக்க வச்சிங்க அப்படின்னா பழம் வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி கவரில் வைக்காதங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரே நாளில் பழம் வந்து நல்லாவே பழுத்துரும். நானும் வந்து நல்லா காயான பழம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, நல்ல பெரிய பேப்பராக. இந்த பேப்பரில் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து சுற்றி வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து சுற்றி வச்சுருக்கிறேன். மறுநாள் நைட்டு வந்து இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எந்த டைமில் வச்சுருக்கனோ அதே டைமில் மறுநாள் வந்து நான் உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பழம் வந்து பேப்பரை விட்டு வெளியில் வரக்கூடாது, அந்த மாதிரி நல்லா வந்து கவர் பண்ணி சுற்றி வச்சுருங்க. மறுநாள் நைட் ஆயிடுச்சுது. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக ஒரு நாள் ஆயிருக்குது. பழம் பாருங்கள் நல்லாவே பழுத்துருச்சுது. இந்த மாதிரி பழுக்க வச்சிங்க அப்படின்னா பழம் ஒன்று போல் பழுத்து வரும். அதே மாதிரி ஒரு பழம் கூட அழுகவும் செய்யாது, நல்லா இருக்கும். காயான பழம் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பழுக்க வையுங்க. அதே மாதிரி பழுத்த பழமாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சீப்போட வைக்காதங்க. இதை ஒத்த ஒத்தையாக நம்ம தனியாக எடுத்து வைக்கணும். பழம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டும் போது அந்த இடத்துல கருப்படிச்சு பழம் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பளம் பொரித்தோம் அப்படின்னா அந்த அப்பளம் பொரித்த எண்ணெய் வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பாக மண்டியாக கீழே வந்து இருக்கும். அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னா அப்பளம் பொரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அப்பளத்தை வந்து கைட்டை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டிஷ்ஷு வச்சு நல்லா தட்டி எடுத்துருங்க. அப்பளம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாதுங்கிறதுனால மேலே வந்து மாவு தூவி வச்சுருப்பாங்க. அந்த மாவு தான் எண்ணெயில் மண்டியாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு அப்பளம் பொரித்தோம் அப்படின்னா அப்பளம் பொரித்த எண்ணெயில் மண்டி வந்து தங்கவே தங்காது. நான் ஒரு நாலு அப்பளத்தை தான் அந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இந்த நாலு அப்பளத்திலேயே எவ்வளவு மாவு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த டிஃபன் பாக்ஸ் மூடியில் இருக்க மாவை வந்து நான் வந்து கைட்டை வந்து இந்த மாதிரி தடவி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு வந்து மாவாக இருக்குதுன்னு. அப்பளம் பொரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்பளத்தில் இருக்க மாவை தட்டி எடுத்துட்டு அப்பளம் பொரிங்க. அதே மாதிரி இந்த அப்பளம் வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஏன்னா டெய்லிலாம் அப்பளம் வந்து பொரிக்க மாட்டோம். வச்ச அப்பளம் வந்து ஒரு மாதம் கூட இருக்கும். இந்த அப்பளத்தில் வந்து சீக்கிரமாக வந்து வண்டு வந்து உள்ளே போயிடும். அந்த மாதிரி வண்டு வரக்கூடாது அப்படின்னா ஒரு நாலஞ்சு கிராம்பு வந்து போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா வண்டு எதுவும் உள்ளே போகவே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு நாப்தலின் பால் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பேப்பரில் சேர்த்துட்டு இடிக்கல் வச்சு நல்லா பவுடராக வந்து இதை தட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து பாச்சான் உருண்டைன்னு சொல்லுவாங்க.
இப்போ நல்லா பவுட்ராக வந்து தட்டி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராக வந்து தட்டி எடுத்துக்கணும். டெட்டால் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மூடி வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். துணி துவைச்சதுக்கப்புறம் துணி நல்லா மணக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து கம்ஃபர்ட் சேர்ப்போம். அந்த கம்ஃபர்ட்டு ஒரு அரை மூடி வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா வெது வெதுப்பான வெந்நி வந்து சேர்த்துக்கிறேன். வெந்நி சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக இந்த நாப்தலின் பால் கரைஞ்சிரும். வெந்நி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி. பல்லி கரப்பாம்பூச்சை வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டுறதுக்கு ஒரு அருமையான லிக்விடு வந்து ரெடி ஆயிருச்சுது. கரப்பாம்பூச்சி பல்லி அழிக்கிறதுக்கு கடையில் மருந்தெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதிக காசு கொடுத்து வாங்கணும். அதை யூஸ் பண்ணாலுமே வந்து திரும்ப திரும்ப வந்து கரப்பாம்பூச்சிலாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு லிக்விடு இருந்தாலே போதும், ஒரு கரப்பாம்பூச்சி கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே வராது. ஒரு ஜூஸ் பாட்டில் மூடியில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த லிக்விடை வந்து சேர்த்துக்கலாம். கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து கிச்சன் தான். நைட்டு நம்மளாம் தூங்குனதுக்கப்புறம் இந்த கரப்பாம்பூச்சி நைட்டில் தான் வந்து கிச்சனை ஃபுல்லாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். கரப்பாம்பூச்சி வரக்கூடிய ஒரே இடம் வந்து இந்த சிங்குக்கு கீழே இருந்து தான் கரப்பாம்பூச்சி வரும். இந்த இடத்துல இந்த ஸ்ப்ரேயை நீங்கள் அடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் கிச்சனில் இருக்கவே இருக்காது. சிங்கில் சாப்பிட்ட கழிவுகள்லாம் அதில் இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்றதுக்கு கரப்பாம்பூச்சி வரும். நைட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் சிங்கில் இந்த ஸ்ப்ரே அடித்து விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு கரப்பாம்பூச்சி கூட வராதுங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். அதேமாதிரி பாத்ரூம்லையும் இதை வந்து நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா பாத்ரூம் ஒரு நல்ல வாசனை வரும். பாத்ரூமில் சின்ன சின்ன பூச்சிகள், அதேமாதிரி குட்டி குட்டியாக அந்த கொசுலாம் ஆயும். இதெல்லாம் வந்து வரவே வராது இந்த ஸ்ப்ரே அடித்து விட்டீங்கன்னா. ஜன்னல்லையும் இந்த மாதிரி அடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா வெளியிலேருந்து வரக்கூடிய பூச்சிகளும் நம்ம வீட்டுக்கு வரவே வராது. பல்லி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல இந்த ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா ஒரு பல்லி கூட இருக்காது. இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கத்தரிக்கோல் சரியாக வெட்ட மாட்டேங்குது, மக்கி போயிருச்சுது அப்படின்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட சிசரும் வந்து கட் பண்ணவே மாட்டேங்குது. அலுமினியம் ஃபாயில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு சிசரில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். அதேமாதிரி சில நேரம் வந்து சிசர் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், நம்மளால் கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி அலுமினிய ஃபாயில் வச்சு தேய்க்கும் போது ஈஸியாக வந்து கட் பண்ண முடியும். நல்லா ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி வந்து சுற்றி சுற்றி தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நான் வந்து பேப்பரை வந்து கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ நல்லா கட் பண்ணுதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சிசர் கட் பண்ணவே இல்லைங்க, ஷார்ப்பே இல்லாமல் இருந்தது. இப்போ நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு. இது சிசருக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு கத்தியும் வந்து சரியாக வெட்ட மாட்டேங்குது. சாணம் வைக்கிறதுக்காக நீங்கள் கடைக்கு போகணும்லாம் தேவையே இல்லை. அலுமினிய ஃபாயில் இருந்தாலே போதுங்க, நல்லா ஷார்ப்பாயிரும். நான் இப்போ பேப்பரை வந்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ நல்லா கட் பண்ணுதுன்னு பாருங்கள். உங்கள் வீட்டு சிசரு கத்தி மக்கி போயிருச்சுது அப்படின்னா ஒரு அலுமினிய ஃபாயில் இருந்தாலே போதும், நல்லா ஷார்ப்பாயிரும். துரு பிடிச்ச கத்திலையும் எந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா துரு எல்லாமே போயிடும். இந்த மாதிரி பாக்கெட்டில் மாவு கடலெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது அந்த ஓரமாக கட் பண்ணி நம்ம தேவையானதை எடுத்துட்டு அது வந்து கிளிப்பு போட்டு மாட்டி வச்சுருவோம். அப்படி கிளிப்பு போட்டு மாட்டி வச்சாலுமே சில நேரம் கொட்டும். அந்த மாதிரி கிளிப்பெல்லாம் நீங்கள் மாட்டணும்னு தேவையே இல்லை.
இந்த பாக்கெட்டில் இந்த மாதிரி வந்து பா ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா மாவு வந்து வெளியில் கொட்டவே கொட்டாதுங்க. ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்காக வந்து கிளிப்பு, செலோடாப்பு இதெல்லாம் வச்சு ஒட்டி வைக்கணும்னு தேவையில்லை. நான் முடிச்சு போட்டு வச்சுட்டேன் பாருங்கள். ஒரு மாவு கூட இதில் இருந்து கொட்டவே கொட்டாதுங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ்லையும் கொஞ்சம் கூட மாவு கொட்டாது. ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பெண்ணு காலி ஆயிடுச்சுன்னா அப்படியே தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் வந்து பெண்ணோட மூடியை வந்து தூக்கி தூர போடாதாங்க. இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். டபுள் சைடு செலோடாப் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பெண்ணோட மூடியில் வந்து ஒட்டி விட்டுறலாம். ஒட்டி விட்டுட்டு மேலே இருக்க ஸ்டிக்கரை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மூடியை கிச்சன் செவுரில் இருக்க டைல்ஸில் வந்து ஒட்டி விட்டுருதேன். இதை எதுக்காக ஒட்டியிருக்கோம் அப்படின்னா, கிச்சனில் நான்வெஜ்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஊதுபத்தியெல்லாம் வந்து பற்ற வைப்போம், நல்ல ஒரு வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி வந்து பற்ற வைக்கும்போது நமக்கு ஸ்டாண்டு வந்து இருக்கவே இருக்காது. இதுக்கு இந்த மூடி மட்டும் இருந்தாலே போதும். பாருங்கள், நான் பற்ற வச்சு வச்சுருக்கேன். நமக்கு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் ஆகிக்கும். உங்களுக்கு வேறு எங்கேயாவது இந்த மாதிரி ஊதுபத்தி பற்ற வைக்கணும், ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா பெண்ணோட மூடி இருந்தாலே போதும். ஹாலில் கேலண்டர் பேப்பர் வந்து போட்டிருப்போம். ஃபேன் போட்டோம் அப்படின்னா இந்த பேப்பர் வந்து அப்படியே மேலே பறக்கும். அந்த மாதிரி பறக்கக்கூடாது அப்படின்னா பெண்ணோட மூடியை நாலு பக்கம் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபேனு போட்டாலுமே பேப்பர் வந்து பறக்கவே பறக்காது. இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.